நாகை அவுரித்திடலில் மாவட்ட புகையிலை கட்டுப்பாட்டு மையம், சுகாதாரத்துறை, இஜிஎஸ் பிள்ளை கல்லூரி ஆகியவை இணைந்து போதைப் பொருள்களுக்கு எதிரான கையெழுத்து இயக்கத்தை நடத்தினர். நிகழ்ச்சிக்கு கீழ்வேளூர் சட்டமன்ற உறுப்பினர் நாகை மாலி தலைமை தாங்கினார். சுகாதார ஆய்வாளர் மணிமாறன், புகையிலை கட்டுப்பாட்டு மைய சமூக பணியாளர் மதுமிதா ஆகியோர் போதைப் பொருட்கள் பயன்படுத்துவதால் ஏற்படும் விளைவுகள் குறித்து பேசினர். கல்லூரி பேராசிரியர் நந்தகுமார் வரவேற்றார். கீழ்வேளூர் சட்டமன்ற உறுப்பினர் நாகை மாலி கையெழுத்து இயக்க பேனரில் கையொப்பமிட்டு பொதுமக்களுக்கு போதைப்பொருள் விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய நோட்டீஸ்களை விநியோகம் செய்தார். இதைத் தொடர்ந்து அவர் பேசும்போது கூறியதாவது: கல்லூரி மாணவ மாணவிகள் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்தாமல் சமூக சேவையிலும் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். புகையிலை பொருட்களால் ஏற்படும் தீங்குகளை தெரிந்து கொள்ள வேண்டும். முதலில் தங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். அதைத் தொடர்ந்து சமுதாயத்தின் உள்ளவர்களை போதைப் பழக்கத்தில் இருந்து மீட்க முயற்சிக்க வேண்டும். மாணவர்களால் மட்டுமே போதைப் பொருட்கள் இல்லாத நல்ல சமுதாயத்தை உருவாக்க முடியும் என்றார். முடிவில் மின்னியல் மற்றும் மின்னணுவியல் துறை தலைவர் பேராசிரியர் சுரேஷ் பாபு நன்றி கூறினார்.
போடாது.
குட்கா பயன்படுத்துறது அனைத்து கடைகளிலும் நேற்று ரைடு. நேற்று இன்னைக்கு பேப்பர் தினத்தந்தி பேப்பர் கூட வந்திருக்கு. அதில் முதன்மையான மணிமாறன் சார். அதனால வந்து சாதனா எந்த கடை எது இருந்தாலும் மாணவர்களுக்கு எந்த தீங்கு ஏற்படக்கூடாது, அதை முதன்மையாக வச்சிருக்காரு.
ஏற்படக்கூடிய பாதிப்புகளை பற்றி மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்துறதாகட்டும், அவங்கள்ட்ட போய் நாங்கள் வந்து நிறைய கடைகளில் வந்து அபராதம் விதிக்கிறதாகட்டும், நாங்கள் வந்து டேரெக்டாக வந்து கடைக்காரங்கள்ட்ட வந்து சண்டை போட்டு டெய்லி நாங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கோம். இதில் வந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளைஞர்கள் இந்த பழக்கத்துக்கு ஈஸியாக அடிமையாயிடுது. ஒரு ஈஸியாக பார்த்தீங்கன்னா, இப்போ கொத்தனார் வேலைக்கு போகிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்சு பழக்கம் அங்கே ஈஸியாக அந்த பழக்கத்துலேருந்து ஈஸியாக வந்துடுறீங்க. ஆனால் அவங்களால வந்து அதுலேருந்து மீள முடியல.
பொறியியல் கல்லூரி மாணவர்கள் இந்த புகையிலை பயன்படுத்துவதால் ஏற்படக்கூடிய தீமைகளை மக்களிடம் அதை கொண்டு சென்று ஒரு பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்கிற ஒரு சீரிய நோக்கத்தோடு இந்த கையெழுத்து இயக்கத்தை நடத்தி ஒரு விழிப்புணர்வை மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் என்கிற நல்ல ஒரு நிகழ்ச்சியை இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறீங்க. புகையிலை பழக்கம் ஆக இரண்டுமே அதை பயன்படுத்தக்கூடியவர்களுக்கு மட்டுமல்ல, போதை பழக்கம் இந்த புகையிலை பழக்கம் என்பது சமூகத்தை, ஒட்டுமொத்த சமூகத்தை சீரழித்து அவருடைய உடல்நிலையை கெடுத்து அதன் மூலமாக மனித வள ஆற்றலையே ஒழிக்கிற ஒரு மோசமான பழக்கம் இந்த பழக்கம். இந்த பழக்கத்திற்கு ஆட்பட்டவர்கள் அதிலிருந்து மீள்வது என்பது ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. ஆகவே முளையிலேயே இந்த பழக்கத்தை கிள்ளுவதற்கான பிரச்சாரத்தை நாம் மேற்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. இது யாரால் முடியும் என்று சொன்னால் உங்களை போன்ற மாணவர்கள், இளைஞர்கள்.
ஒருபோதும் புகையிலை மற்றும் போதைப் பொருட்களை யாதொரு வடிவிலும் உட்கொள்ள மாட்டேன் என்றும், அவ்வாறு புகையிலை மற்றும் போதைப் பொருட்களை யாதொரு வடிவிலும் உட்கொள்வதற்கு என்னுடைய நண்பர்கள் அல்லது உறவினர்களை ஊக்குவிக்க மாட்டேன் என்றும், புகைப்பிடிப்பதிலிருந்து காற்று மாசுபடுவதை தவிர்ப்பேன் என்றும், என் கல்லூரி வளாகத்தை புகையிலை இல்லா உளமாற உறுதியளிக்கிறேன்.
பையன் ஒரு ஆள் வாங்க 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 வாங்க, நீ வா நீ வா நீ வா நீ வா. பப்ளிக் வந்து போகணும்.
தம்பி தம்பி தம்பி.